அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவுக்கு ஐநா சபையில் நிரந்தர உறுப்பினராக இதற்கு மேலே நீங்கள் கொடுக்கலினா இது ரொம்ப ஆபத்தான விஷயமா மாறிடும்னு சிலர் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்திய சீன எல்லையில் இந்திய வீரர்களோட சேர்ந்து சீன வீரர்களும் sriram கோஷம் போட்டதாக சொல்கிறாங்க. நேற்றுக்கு இந்தியாவில் ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இதை பற்றி பாகிஸ்தான் சில அறிக்கைகள்லாம் விட்டுருக்குறாங்க. அடுத்தது Israel ஐ நாங்கள் ஒரு நாடாக அங்கீகரிக்க போவதில்லை அப்படின்னு Saudi Arabia சொல்லியிருக்கிறாங்க. Maldives க்கு சீனாவோட உளவு கப்பல் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு, வந்துட்டு இருக்கு. இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. India இதற்கு மேலே ஐநா சபையில் நிரந்தர உறுப்பினராக ஆகணும், இல்லைன்னா இது ரொம்ப ஆபத்தான விஷயமா மாறிடும் அப்படின்னு அமெரிக்காவோட நம்பர் ஒன் பணக்காரராக இருக்கக்கூடிய எலான் மஸ்க் தெரிவிச்சிருக்கிறாரு. அவருடைய எக்ஸ் தளத்தில் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. உலகத்திலேயே ரொம்பவும் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவை நீங்கள் ஏன் இன்னும் ஐநா சபையில் நிரந்தர உறுப்பினராக ஆக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. எண்பது வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு சட்டத்தையும் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நாடுகள்லாம் அவங்களுடைய அதிகாரத்தை விட்டு கொடுக்க விரும்பாமல் இப்படி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற சட்ட திருத்தங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப ஆபத்தான விஷயமா மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. India மட்டுமல்லாமல் ஆப்பிரிக்கா நாடுகளும் இந்த ஐநா சபையில் நிரந்தர உறுப்பினராக ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் ஐநா சபை மாநாடு நடைபெற போது இதுலையாவது India நிரந்தர உறுப்பினராக ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இவர் மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகள் சேர்ந்த லீடர்ஸ் முதற்கொண்டுமே ஐநா சபையில் India நிரந்தர உறுப்பினர் ஆகணும் இப்போ அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்திய சீன எல்லையில் இந்திய வீரர்களுடன் சேர்ந்து சீன வீரர்கள் sriram கோஷம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு இந்திய வீரர்கள் sriram கோஷம் போட்டு காட்டுறதா சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க கோஷம் போட்டா என்ன போடலைன்னு என்ன, இருந்தாலும் எவ்வளோ பதற்றங்களாகவும் இருந்தாலும் இந்த சில விஷயங்கள்னால இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு நட்புணர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதற்கு பாகிஸ்தான் அரசாங்கம் சில அறிக்கைகளை விட்டிருக்கிறாங்க. ஈரான் பாகிஸ்தான் இடையே சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. அவங்க அதை பார்க்காம இந்தியாவில் கும்பாபிஷேகம் நடக்குதா இல்லை இங்கே எலெக்ஷன் நடக்குதா இதை பற்றி அவங்க முழுக்க இதையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவில் ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுட்டு இருக்குது. கடந்த சில முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்தியாவில் அதிகமாக பெரும்பான்மையை சேர்ந்த சமூகத்தினர் தான் வளர்ச்சி அடைஞ்சிக்கிறாங்கன்னு இந்த கும்பாபிஷேகம் காட்டுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சிறுபான்மையை சேர்ந்த மக்களாகிய முஸ்லீம்களை பொருளாதார வளர்ச்சியில் முதற்கொண்டு India ஒடுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் இந்தியாவில் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் அவங்கவுங்க ஒரு தொழில் ஆரம்பித்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்றாங்க. ஆனால் அந்த பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது Saudi Arabia வுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, Israel ஐ ஒரு நாடாக நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. Israel ஓட பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, பாலஸ்தீனத்தை நாங்கள் ஒரு நாடாக அங்கீகரிக்க போதில்லை, அது Israel ஓட கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய நாடுகள்லாம் இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக இப்போ Saudi Arabia வோட வெளியுறவுத்துறை அமைச்சர் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக Israel அங்கீகரிக்கணும், இல்லைன்னா Israel கூட நாங்கள் தூதரகத்தை தொடர விரும்ப மாட்டோம், Israel ஐ ஒரு நாடாக நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Israel உக்கும் Saudi Arabia வுக்கும் அமெரிக்கனால சில நல்லுறவான விஷயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. ரெண்டு நாடுகளுக்கும் தூதரக உறவில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போ Israel ஹமாஸ் போர்னால Saudi Arabia உள்ளிட்ட சில நாடுகள் இப்போ Israel உக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தது மாலத்தீவுக்கு சீனாவுடைய உளவு கப்பல் வந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாலத்தீவோட அதிபர் சீனாவுக்கு போய் நிறைய ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருந்தாங்க. முக்கியமாக இந்தியாவுக்கு எதிரான சில ஒப்பந்தங்களும் இருக்குது. இதில் அவருடைய சில குறுகிய எண்ணங்கள்னால இந்தியாவுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. மாலத்தீவில் ஒரு சிறுவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அந்த சிறுவனுக்கு பக்கவாதம் ஏற்பட்டு உடனடியாக மேல் சிகிச்சைக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்குள்ள சில டாக்டர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. உடனே அந்த சிறுவனோட பெற்றோர்கள் அங்கே இருந்த டாக்டர்கள்லாம் மாலத்தீவோட தலைநகருக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்ப முடிவெடுக்கிறாங்க. அந்த சிறுவன் இருக்கக்கூடிய இடத்துல மிக மிகப்பெரிய உயர்தர ஹாஸ்பிட்டல்லாம் இல்லை, அதனால் தலைநகரம் தான் போகணும்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த சிறுவனை மாலத்தீவோட தலைநகருக்கு உடனடியாக கொண்டு போகணும்னா விமான சேவை தான் தேவைப்படும், இந்தியாவோட விமான சேவையே அணுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாலத்தீவோட அரசாங்கம் அந்த சிறுவனுக்கு அனுமதி கொடுக்கல. அதனால் அந்த சிறுவன் இறந்துட்டு தான் சொல்கிறாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்டு மாலத்தீவோட எதிர்கட்சிகள் அப்புறம் அந்த சிறுவனோட பெற்றோர்களாம் மாலத்தீவோட அதிபர் ரொம்பவும் கடுமையான கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மாலத்தீவோட அதிபர் இவ்வளோ ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்ட அதிபராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மாலத்தீவோட அதிபர் ரொம்ப திட்டி தீர்க்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு செய்திகள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.